Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது பியோர் செட்டிநாடு ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ், ஓகேங்களாப்பா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா பியோர் காட்டன் ஐநூற்றி எழுபது ரூபா free shipping. ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். சில்க் சாரீஸில் இருக்கக்கூடிய சேம் குவாலிட்டி உங்களுக்கு நம்மளோட காட்டன் சாரீஸில் கிடைக்கும். ஒரிஜினல் செட்டிநாடு கைத்தறி காட்டன் சாரீஸ், ஓகேங்களா? பாடி ஃபுல்லாமே சேம் செக்ஸ் அண்டு இதை மாதிரி நீட்டான ஒரு பார்டர் லுக், த்ரெட்டில் த்ரெட் ஒர்க்கில் பார்டர் ஒர்க் கொடுத்துருப்போம். சாரீ ஃபுல்லாமே வரும் எண்ட் டு எண்டில், ஓகேங்களா? உங்களுக்கு பாதியில் நிற்கிறதோ உள்முந்தி மாறுறதோ அப்படி எதுவுமே இருக்காது. சாரியோட ஒரிஜினல் வியூ இதே இதுதான், ஓகேங்களாடா? கிளா வீடியோவில் என்ன கலர் காம்பினேஷன் பார்க்கிங்களோ சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு அஹ், வரும்போது இருக்கும். முந்தி பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக நீட்டான ஒரு கோல்டன் சரி ஒர்க் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான நீட் எலகண்ட் லுக் இருக்கும். சிங்கிள் பீஸ் ஐநூற்றி எழுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்காக கொடுத்துட்ருக்குறோம். நம்மளோட காட்டனில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நிறைய பேர் காட்டன் சாரீஸ் எடுக்கிறதுக்கு பயப்படுறது மடிப்பு வராது, மொட மொடன்னு நிற்கும், உடம்போட ஒட்டி காட்டாது. நம்மளோட காட்டன் ஒரிஜினல் செட்டிநாடு கைத்தறி காட்டன் அப்படியோ சாஃப்டாக இருக்கும்ப்பா. இப்போ நீங்கள் இப்படி மடித்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மடிப்பு அப்படியே நிற்கும். மொட மொடப்பாக எந்திக்கிறதோ பேப்பர் காட்டன் மாதிரி பொஃப்னு தெரிகிறதோ எந்த ஒரு இதுவும் இருக்காது. வியர் பண்ணுறச்சே ஒரு பட்டு சாரீ வியர் பண்ணால் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்ட் லுக் இருக்குமோ அதே சாஃப்ட்னஸ் நம்மளோட சாரியில் இருக்கும். நீங்கள் வாஷபிளுக்கு அப்புறமும் இந்த சாரீ இதே குவான்டிட்டியில் தான் இருக்கும். நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம். அவ்வளோ ப்ரீமியமாக தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். செம்ம சூப்பரான எத்னிக் லுக்கு. இதுக்கு கான்ட்ராஸ்டடான ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா இந்த கலர் சூஸ் பண்ணிக்கலாம். செம்ம யூனிக்காக இருக்கும். ஜாக்வாட் பேட்டர்னில் தான் கொடுத்துருக்குறோம். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இதுக்கு நார்மல் எல்போ லென்த் ஸ்லீவ் வச்சு ஓவல் ஓவர் ஓவல் நெக்கில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், கோயிலுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான ஒரு ஃபிட்டான கலெக்ஷன். அந்த காம்பினேஷனுமே அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக அவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னல் டச்சோட தான் இருக்குது, ஓகேங்களாயா? ஸோ போடுறவங்களுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்கும் நம்மளோட காட்டனில். மடிப்பு எடுக்கிறீங்கன்னா அப்படியே இருக்கும். கிட்டத்தட்ட பதினேழு பதினாலு மடிப்பு வரை நீங்கள் அழகாக முந்திக்கு வைக்கலாம். அவ்வளோ மடிப்புகள் இருக்கும், ஓகேங்களா? சிங்கிள் ஃப்ளீட் விட்டாலுமே உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு லுக் இருக்கும், ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் செட்டு செட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட செட்டிநாடு காட்டனில் மட்டும் ஆ, ஏழு கலர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் பேட்டர்ன் ஒர்க்கில் உங்களுக்கு பார்டர் மட்டும் கலர் சேஞ்ச் ஆகுறதும் இருக்குது, வித்தவுட் கலர் சேஞ்சும் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கக்கூடிய கலர் பார்த்தீங்க அப்படின்னா வாடாமல்லி கலர், அதாவது மெஜெண்டா பிங்க்கு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரு. ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். குவாலிட்டி வந்து உங்களுக்கு அவ்வளோ நீட்டான ஒரு லுக் இருக்கும். ஃபர்ஸ்ட் போட்ட எல்லா கலெக்ஷனுமே சோல்ட் அவுட்டு. நெக்ஸ்ட்டு ரீஸ்டாக், ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன பேட்டர்ன் கொண்டு வரலாம் அப்படின்றதுமே நீங்கள் சொல்லுங்கள். செம்ம சூப்பரான காட்டனு. காட்டன் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணுன்றதும் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு தக்கன நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணலாம், ஓகேங்களா? செட்டிநாட்டில் மட்டும் மல்டிபிள் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்கு தக்கன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே முந்தியோட பக்கம் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் சரி பேட்டர்ன் வரும். நீங்கள் மடிப்பு கொடுக்கறச்சே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாலாம் தெரியாது, நீட்டான ஒரு லுக் இருக்கும்.
அதனால தான் நீங்கள் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கா கொஞ்சம் கான்ட்ராஸ்டடாக போடுங்க அப்படின்றது. இல்லை சிஸ்டர் எனக்கு ஜாக்வாட் ப்ளவுஸ் போட்டு பழக்கம் இல்லை, பிடிக்கல, இல்லை என்கிட்ட ஆல்ரெடி இந்த கலரில் ப்ளவுஸ் இருக்குன்றவங்க தாராளமாக ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஐநூற்றி எழுபது ரூபா கொடுத்து நீங்கள் சாரீ மட்டும் கூட வாங்கிக்கலாம்யா. இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்னால் நீங்கள் வாடாமல்லி கலர்லேயே போட்டு கூட பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சில்க் காட்டன் ப்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வியராகவே நீங்கள் இந்த சாரீஸை உடுத்தலாம். ஏன்னா பட்டு சாரிக்கு ஈக்குவலான ஒரு லுக் இருக்கும், அவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்கும், கலருமே அவ்வளோ உங்களுக்கு ஒரு திக்கான கலராக இருக்கும். வாஷபிள், நீங்கள் எத்தனை தடவை வாஷ் பண்ணாலுமே கிளாத்தோட கே குவாலிட்டி இதே சாஃப்ட்னஸில் தான் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். முக்கி எடுத்த பிறகு பேப்பர் மாதிரியோ காட்டன் மாதிரியோ மொர மொர எந்த ஒரு இஷ்யூஸும் உங்களுக்கு வராதியா. ஒரிஜினல் செட்டிநாடு கைத்தறி காட்டன் சாரி உற்பத்தி விலையில தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான கலர், ஃபர்ஸ்ட் கலர் வந்து மெஜெண்டா பிங்க் வித் உங்களுக்கு எல்லோ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். அவ்வளோ அழகான ஒரு குவாலிட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சாஃப்ட்டு, அவ்வளோ சாஃப்ட்டு, நம்மளோட மடிப்புக்கு தக்கன நிற்கும். நீங்கள் இப்படியே மடித்து கூட நீங்கள் வியர் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி மடித்து வச்சாலும் கூட இந்த சாரியோட அளவு இவ்வளோ தான் இருக்கும். ஏன்னா அதே சாஃப்ட்னஸ் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் கலர் காம்போ. ஓகேங்களா? டபுள் கலருக்குன்றச்சே உங்களுக்கு சாரிக்கு கான்ட்ராஸ்டடான ப்ளவுஸ் வரும். சேம் செட்டிநாடு பேட்டர்ன். ஓகேங்களா? ரொம்ப அழகான ஒரு உங்களுக்கு இது அப்படியே ஒரு சில்க் சாரீ வியர் பண்ண மாதிரி ஒரு லுக்கு வரும். ஓகேங்களாயா? கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுக்குறச்சே உங்களுக்கு முந்தியில் கான்ட்ராஸ்ட் கலர் வந்துடும். ஓகேங்களாயா? முந்தி மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் கீழே பிளாக் வச்சு எண்ட் ஆகும். இதோட லுக்கு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இதில் உள்ள சரி பேட்டர்னாக இருக்கட்டும், செக்குடு பேட்டர்னாக இருக்கட்டும், இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பார்டர் ஒர்க் ஆட்டம் இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ ஹெவியாக பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. முந்தி சைடு உள் முந்தி வருமா சிஸ்டர், உள் மடிப்பு வருமா? தாராளமாக உங்களுக்கு எண்ட் டு எண்ட் உங்களுக்கு பார்டர் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்போம். ரெண்டு சைடுமே பார்டர் இருக்கும், அப்பர் பார்டரும் இருக்கும், லோவர் பார்டரும் இருக்கும். அதாவது மேல் சைடும் இருக்கும், பார்டர் கீழ் சைடும் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி வேணால் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்டடான ப்ளவுஸுன்னு பார்க்குறச்சே இந்த மாதிரி ஒரு ராமா கிரே க்ரீனும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கை ப்ளூ வியர் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். இதை போட்டு நீங்கள் பேர் ஆஃப் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு செக் செக்குடு பேட்டர்ன் பிடிக்காத சிஸ்டர்ன்றவங்க தாராளமாக இந்த கலரில் ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸோ or cotton silk silk cotton ப்ளவுஸோ நீங்கள் வியர் பண்ணி கூட போட்டுக்கலாம். இல்லை சிஸ்டர் என்கிட்ட சிம்பிள் ஆரி ஒர்க்கில் ப்ளவுஸ் இருக்குன்னா தாராளமாக இதோட வியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து பக்கா quality, premium cotton, premium Chettinad cotton எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டியை பார்த்துட்டு செட்டிநாடு காட்டன் நிற்குமா அப்படின்ற ஒரு லுக்கெல்லாம் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மடிப்பு நீங்கள் முந்தி கொடுக்குறீங்க அப்படின்னா, இது ரெட்டை மடிப்பு கொடுத்துருக்குறேன். சிங்கிளாக நீங்கள் இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா அப்படியே நிற்கும் உங்களோட மடிப்பு. ஓகேங்களாடா? நீங்கள் அயனிங் பண்ணணும், ப்ரீ ப்ளீட்டிங் படி பண்ணணும், எந்த ஒரு இஷ்யூஸும் உங்களுக்கு வேணாம். நீங்கள் அப்படியே இதை வியர் பண்ணிங்கன்னா அந்த மடிப்பு அப்படியே நிற்கும் உங்களுக்கு. அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி. ஜஸ்ட்டு நீங்கள் ஹீட்டு கூட கொடுக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு ஃபோல்டுலேயே உங்களுக்கு ஃப்ளீட் அவ்வளோ அழகாக நிற்கும். ஓகேங்களாயா?
அதுக்கப்புறம் இப்படி முடிச்சிட்டோம்னா முடிஞ்சிடும். ஏன்னா அந்த கிளாத்தை வந்து நம்ம சொன்ன அடி கேட்கும். அதாவது ஒரு ப்ரோ ப்ராப்பர் சில்க் சாரீ எந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியில் கொடுத்துருப்போமோ அதே குவாலிட்டி நம்மளோட செட்டிநாடு காட்டனில் இருக்கும். அதுவும் இவ்வளோ ப்ரீமியமான ப்ரைஸில் கண்டிப்பாக ஷோரூம் பீஸ் நீங்கள் தௌசண்ட்க்கு குறைஞ்சி இந்த சாரியை எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ ப்ரீமியம் காஞ்சி காட்டன் பியோர் செட்டிநாடு. ஓகேங்களாயா? சூப்பரான குவாலிட்டி, டபுள் கலர் ஃபால்ட்ரோ பார்டரோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் ஸ்டாக்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட செவன் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லா கலரும் எல்லா சாரியுமே சேம் செட்டிநாடு, ஒவ்வொரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நம்ம கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ப்ரீமியமாக இருக்கும், சூப்பரான குவாலிட்டி. கொஞ்சம் ஒரு மாடர்ன் லுக் மெயின்டைன் பண்ணணுன்றவங்க தாராளமாக அந்த கலர் மெயின்டைன் பண்ணலாம். பிளாக்குன்றது அவ்வளோ ஒரு கான்ட்ராஸ்டடான கலராக இருக்கும். It's like ஒரு ப்ரௌனிஷ் கலர் சேர்ந்த மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? ரொம்ப அழகான பேட்டர்ன், உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? ஸோ நீங்கள் ப்ரீ ப்ளீட் எடுக்கணும், அயனிங் பண்ணணும், எந்த ஒரு தேவையும் இருக்காது. பார்டர் வந்து கோல்டன் பார்டரோட வர்றச்சே நீங்கள் ஃபங்க்ஷன் வியராகவோ ஒரு கோயிலுக்கு கூட நீங்கள் கட்டிட்டு போகலாம். அவ்வளோ ப்ரீமியம் லுக் இருக்கும். ஓகேங்களாயா? ஷாப்பிங்கு ஏன்னா இப்போ வந்து சாரீங்கிறது வந்து ட்ரெடிஷன்றதை மாதிரி அது ஒரு மாடர்னாகவே மாறிடுச்சு. என்ன இருந்தாலும் சாரீ அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி. ஜஸ்ட்டு ஒரு நல்ல நாளுக்கு நான் வீட்டுக்கு கட்டணும், எனக்கு இது கட்டினதே தெரியக்கூடாதுன்ற ஃபீல் இருக்கவங்க தாராளமாக வியர் பண்ணலாம். அது இவ்வளோ அழகான கான்ட்ராஸ்டடான கலரில் ஒரு சில்க் வா சில்க் சாரீ வியர் பண்ண லுக்கில் நீங்கள் நம்மளோட காட்டன் சாரியை வியர் பண்ணலாம். ஓகேங்களா? செம்ம சாஃப்டான காட்டன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா பியூட்டிஃபுல்லான navy blue with blue colour combination. இதில் வந்து செப்பரேட் பார்டர் வராது. இதில் உருவம் இல்லை, உருவம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக உருவம் ஸ்கிப் பண்ணுறதுக்கு இந்த சாரீ சூஸ் பண்ணலாம். முந்தி பார்த்தீங்கன்னா இது மாதிரி சூப்பரான வேவ் லென்த், அதாவது கோல்டன் சாரீ ஃபாலோ பண்ணியிருப்போம். பாடி ஃபுல்லாமே ஃபுல் செக்ஸோடு வரும். செம பியூட்டிஃபுல்லான ஒரு கோல்டன் பார்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். த்ரெட் ஒர்க் பார்டர் தான். ஓகேங்களா? ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் உங்களுக்கு தெரியாது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், செம்ம ப்ரீமியமாக இருக்கும் குவாலிட்டி வந்து. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு கான்ட்ராஸ்டடான கலர்னு பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக நேவி ப்ளூ வச்சும் நீங்கள் பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு கான்ட்ராஸ்டடான ப்ளவுஸாக இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி வியர் பண்ணி கூட நீங்கள் இந்த ச பேட்டர்னை மாற்றிக்கலாம். சாரியோட பேட்டர்னை ரொம்ப அழகாக காமிச்சிக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு இந்த மாதிரி ஜாக்வார்டு ப்ளவுஸ் பிடிக்காதுன்றவங்க இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் வியர் பண்ணி கூட நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது ஸ்கை ப்ளூ வியர் பண்ணலாம் இந்த இதுக்கு, ஆர் ராயல் ப்ளூ யூஸ் பண்ணலாம், உங்களோட சாய்ஸ். இல்லை என்கிட்ட ஆல்ரெடி ராயல் ப்ளூவில் ப்ளவுஸ் இருக்குது சிஸ்டர்ன்றவங்க தாராளமாக நீங்கள் அதை பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு இல்லை அப்படின்றவங்க எனக்கு அல்டர்னேட்டிவ் சாய்ஸ் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி நேவி ப்ளூ ஷேடு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நேவி ப்ளூலேயே ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. இந்த மாதிரி கிராஸ் கட் பேஷ் பேட்டர்னும் இருக்குது, இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்னும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கன்வீனியன்ட்டோ அதுக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர் என்கிட்ட ப்ளவுஸ் இருக்குது, நான் வேறு மாதிரி நான் ஸ்டைல் பண்ணுவேன்றவங்க தாராளமாக சாரீ கூட மட்டும் எடுத்துக்கலாம். Same Chettinad cotton, same pattern, soft காட்டனாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதே சாரீ தான் உங்களுக்கு நயன்தாரா மேம் சாரின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் செக்குடு விஸ்வாசம் மூவியில் அந்த மேம் கட்டியிருப்பாங்க ஒரு செக்குடு பேட்டர்ன். சேம் செட்டிநாடுல உள்ள பேட்டர்ன்ஸ் தான் இது எல்லாமே. ஓகேங்களாடா? இது வந்து பொடிக்கட்டம். அப்போ வரையில் பெரிய கட்டை வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வருது இது எல்லாமே பொடிக்கட்டம். Soft cotton, premium quality, single piece ஐநூற்றி எழுபது ரூபா, free shipping. ஒரு நீட்டான ஒரு லுக்கில் உங்களுக்கு முந்தியுமே உள்ளே இருக்குது. ஓகேங்களாயா? செம்ம சாஃப்ட் காட்டனாக இருக்கும். உங்களுக்கு இந்த பார்டரில் வந்து நூல் பிரிகிறதோ இல்லை எனக்கு கொலுசு இழுத்துறது சிஸ்டர் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் ஃபால்ஸ் கூட யூஸ் பண்ண வேண்டாம். இதில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு தான். ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து நூல் பிரிகிற அந்த இதெல்லாம் உங்களுக்கு இஷ்யூஸ் நம்மளோட சாரீஸில் வராது. ஓகேங்களாயா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் உருவம் இல்லை, அன்னமோ எந்த உருவமும் இல்லை, ஜஸ்ட் ஃப்ளாரல் டிசைன் மட்டுமே இருக்குது. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா செம பியூட்டிஃபுல்லான ஒரு மெரூன் கலர். ஓகேங்களா? ரொம்ப அழகான பயங்கர ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய சூப்பரான எல்லோ வித் மெரூன் கலர். நிறைய இப்போது கோவில் சீசன்லாம் வருது அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னா வருஷத்துக்கும் இந்த சாரீ அப்படியே இருக்கும்டா. அவ்வளோ ஒரு நீட்டான எத்னிக் லுக் கொடுக்கும். ஒரு ப்ராப்பரான பாட் பட்டு சாரியோட லுக் உங்களுக்கு நம்ம சாரியில் இருக்கும். ஓகேங்களா? இதோட முந்தி பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த எல்லோ வித் மெரூனுக்கு அந்த கான்ட்ராஸ்டடான கோல்டன் வராச்சு அவ்வளோ ஒரு அழகான ஒரு லுக் கொடுக்கும். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு செக்குடு ஃபாலோ பண்ணியிருப்போம். பயங்கர நீட்டான லுக் இருக்கும். மடிப்பு கொடுத்து நீங்கள் வியர் பண்ணுறீங்கன்னா அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்டடான ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாவல் பழ ஷேடு வந்து நீங்கள் பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ப்ளவுஸை வச்சு ரெண்டு ப்ளவு ரெண்டு சாரீ கூட நீங்கள் வியர் பண்ணலாம். நான் அந்த சாரியுமே காட்டுறேன். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், பயங்கர எத்தனிக்க. இந்த கலருக்கு வந்து டிமாண்ட் அதிகம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரைடே ஆர் டியூஸ்டேக்கு வந்து கோயிலுக்கு வியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் வரக்கூடிய ஒரு க காட்டன் சாரீ, பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதை வந்து நீங்கள் வெயிலுக்கு தான் வியர் பண்ணணும்னு இல்லைடா, எந்த கிளைமேட்டுக்கு வியர் பண்ணாலுமே உங்களுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுள் லுக் இருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி சாரீஸ் வியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் மற்ற சாரீஸ் கட்டுறதே நீங்கள் விட்டுருவீங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், கட்டின ஃபீலிங்கே இருக்காது உங்களுக்கு. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை ப்ளீட் எடுத்து நீங்கள் வியர் பண்ணி பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. ஏன்னா அவ்வளோ நீட்டான ஒரு ஒரு மடிப்போடு நிற்கக்கூடிய சாரீ. ஓகேங்களா? கொஞ்சம் கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம். பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் சாரீ கட்டுறோம் அப்படின்றவங்க கூட நீங்கள் இதை வியர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் கொடுக்காது, டிரான்ஸ்பரன்சி இருக்காது, கொஞ்சம் கூட வழுகாது. இந்த சாரீ உடம்புல நீங்கள் கட்டுன மாதிரியே நிற்கும். அப்படியே ஒரு நீட்டான லுக் கொடுக்கும். ஓகேங்களா? இதுக்கு வேணுங்கிற இன்ஸ்கர்ட்டை கூட நீங்கள் இதே கலரில் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? நீங்கள் எத்தனை தடவை வாஷ் பண்ணி கட்டினாலும் இதே லுக்கு இப்படியே மெயின்டைன் ஆகும். மடிப்பு முதற்கொண்டு உங்களுக்கு அப்படியே நிற்கும். அவ்வளோ ப்ரீமியமான செட்டிநாடு காட்டன் தான் நம்மள்ட்ட கொடுக்குறது எல்லாமே.
சாஃப்ட் காட்டன் ஓகேங்களாடா. ஏன்னா மொத்தமாக இருக்குமோ சிஸ்டர் அவ்வளோ சாஃப்ட்னா வெயிட்டே இருக்காது. It's like a soft weightless saree தான், சாஃப்ட் காட்டன் தான். அதை மாதிரி மொட மொடமாக இருக்கக்கூடிய இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பேப்பருமே நாங்கள் வச்சுருக்க மாட்டோம் ஓகேங்களாடா. அப்படியே நெஞ்ச சாரீ தான் இது. பேப்பர் இல்லாமலே இந்த இதோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குது ஓகேங்களா. ஸோ கிளாத்தோட இதுதான் உங்களுக்கு இவ்வளோ அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கிறது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கலரை சூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களாடா. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு கலருக்கு ஒரு கலர் கண்டிப்பாக குறைஞ்ச கலர் கிடையாது. எல்லா கலருமே சூப்பர் கலர்ஸ் தான் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது சூப்பரான ஆரஞ்ச் ஓகேங்களா. அப்போல பார்த்தீங்கன்னா எல்லோ வித் மெரூன் பார்த்தோம்ல, இது வந்து டார்க் ஆரஞ்சு கலர், செங்கல் பொடி ஆரஞ்சு கலரில் ஒரு மெரூன் கலர் மாதிரி ஒரு ஷேடு. செம்ம ப்ரீமியமாக இருக்கும். பெரிய செக்ஸு வித் டிஃப்ரெண்ட் பார்டர். இது பிளாக் கிடையாது, it's like a dark brown colour ஓகேங்களா. காப்பி கலரும் ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரும் வர மாதிரி ஒரு மிக்ஸ்டு, செம்ம ப்ரீமியமான லுக் இருக்கும். இதில் முந்தி பார்த்தீங்கன்னா அந்த பார்டருக்கு கான்ட்ராஸ்டடாக ப்ரௌன் கலர்லேயே நம்ம கொடுத்துருப்போம். கம்ப்ளீட் செக்குடு பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருப்போம் ஓகேங்களா. அழகான ஒரு கோல்டன் சரிவியோடு வரும். செம்ம சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு வெளிமுந்தி அடிக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இதை கட் பண்ணி நீட்டாக நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எதனால் சிஸ்டர் இந்த மாதிரி ஒரு த்ரெட் ஒர்க் கொடுக்குறீங்க அப்படின்னா, இந்த இடத்துல உங்களுக்கு நாங்கள் முந்திக்கு விட்டோம் அப்படின்னா இது உருவி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடிக்க கஷ்டமாக இருக்கும்டா. பட் இதில் கட் பண்ணி அடிக்கிறச்சே உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு முந்தி லுக் வரும். சிலர் வந்து குஞ்சம் போடணும்னு நினைக்கிறீங்க, அதாவது டசில் போடணும்னு நினைக்கிறவங்க கூட இதை வெட்டி நீங்கள் டசில் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வீட்டிலேயே டசில் போடுறீங்க. ஸோ இதை கட் பண்ணி நீங்கள் டசில் கூட போட்டு நீட்டாக ஒரு சில்க் சாரி மாதிரி கூட வியர் பண்ணிக்கலாம். ப்ரீமியமான காட்டன் தான், செம சூப்பரான quality. Orange colour with brown colour combination. Individual images பார்க்கணும் அப்படின்னா செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ ப்ரீமியமான ஒரு லுக் இருக்கும்யா சரிங்களா. செம்ம சாஃப்டாக இருக்கும் குவாலிட்டி. மடிப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அப்படியே அந்த மடிப்பு நிற்கும். இப்போ சிங்கிள் ஃப்ளீட்டில் நான் மடிப்பு எடுத்து காட்டுறேன் ஓகேங்களா. ஒன்ஸ் யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு வாங்கிட்டு கட்டி ஒரு ஃபோட்டோ அனுப்புங்கப்பா. சாரீ லவர் யாராவது இருக்கீங்க, நான் அழகாக வியர் பண்ணுவேன் சிஸ்டர், எனக்கு இந்த சாரீ இவ்வளோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு எனக்கு இமேஜ் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ஷோன் பண்ணலாம் ஓகேங்களா. செம சூப்பரான குவாலிட்டி, நீட்டான ஒரு காட்டன் ஓகேங்களா. இந்த மாதிரி மடிப்பு கொடுத்தீங்கன்னா அந்த மடிப்பு அப்படியே நிற்கும். ஸோ கொஞ்சம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபோல்டு வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் மடிப்பு கொடுத்துட்டு ப்ரீ ப்ளீட் பண்ணி வைக்கணும், அயனிங் பண்ணி பண்ணாதான் நான் காட்டன் சாரியை கட்ட முடியுமா, அப்படி எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. ரெகுலராக ஒர்க்குக்கு போகிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கான ஜாக்பாட் கலெக்ஷன் தான்ப்பா இது. ஜஸ்ட்டு ஒரு துவைச்சி வச்ச சாரியாக இருந்தாலும் ஒரு உதறு உதறிட்டு நீங்கள் வியர் பண்ணுறச்சு அப்படி பர்ஃபெக்டான லுக்கு வரும். இன்னொன்று அயன் பண்ணாதான் சில சாரீஸில் வந்து உங்களுக்கு அந்த லுக்கு வந்து மெயின்டைன் ஆகும், அந்த கலர் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடாக தெரியும். அப்படிலாம் நம்ம சாரீ கிடையாது. நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வச்ச சாரியை ஜஸ்ட் ஃபோல்டில் நீங்கள் ஈஸியாக கட்டலாம். சேம் லுக்கு ஃபர்ஸ்ட்டு எப்படி கட்டுறீங்களோ அதே லுக்கு உங்களுக்கு வாஷபிளுக்கு அப்புறமும் கூட மெயின்டைன் ஆகும் ஓகேங்களாடா. ஜ உங்களுக்கு இது சேலஞ்சிங் ப்ரைஸ் தான். நீங்கள் ஷோரூம் போகிறீங்க, கடையில் எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் குறைஞ்சு நம்ம சாரீ எடுக்கவே முடியாது. இது உங்களுக்கு நெசவு விலையில தான் நம்ம கொடுக்குறது. ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம பியூட்டிஃபுல்லான ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன். ஓகேங்களா? இதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூலேயே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த ரெண்டும் வியர் பண்ணுறச்சு அப்படியே உங்களுக்கு ஒரு சில்க் சாரிக்குள்ள லுக்கு கிடைக்கும். ஓகேங்களாடா? இது வந்து ஜாக்வாட்டில் பண்ணியிருக்கோம், டாட்டட் புட்டாவோட வச்சிருக்க வரக்கூடியது. இதில் உங்களுக்கு உருவம் இல்லை. It's like a Thilagam design. ஓகேங்களாடா? இது ஒரு திலகம் டிசைன் மாதிரி தான் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். Royal blue with yellow colour, golden yellow colour combination, perfect quality, நீட்டான ஒரு ப்ரீமியமான காட்டனை. இதோட முந்தி பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு கோல்டன் கோல்டன் வியூ ஒர்க்கில் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? செம சூப்பரான சாஃப்ட் காட்டனில் தான் பண்ணியிருக்கோம். நீட்டான ஒரு லுக் இருக்கும் நீங்கள் கட்டுற ஓகேங்களா? டபுள் பார்டரோட வரக்கூடியது. ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ், ஐநூற்றி எழுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில். அவ்வளோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி. உங்களுக்கு பார்டரோட குவாலிட்டி எல்லாமே பார்த்தாலே தெரியும். எல்லாமே த்ரெட் ஒர்க்கு தான். உங்களுக்கு கொலுசு இழுக்கிறதோ இல்லை சில போடுறச்சே உங்களுக்கு கண்டிப்பாக ஃபால்ஸ் ஸ்டிச் பண்ணணுமா சிஸ்டர் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சுருங்காது, மேலே வராது. நீங்கள் எப்படி வியர் பண்ணியிருக்கீங்களோ சேம் பேட்டர்ன் தான் மெயின்டைன் ஆகும். அயன் பண்ணி வியர் பண்ணணுன்றது இது இல்லை. ஓகேங்களாடா? ரொம்ப அழகான colour, dark royal blue. It's like Jyothika ma'am வந்து ஒரு சாரி இதில் கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் பேட்டர்ன் வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் with yellow colour combination. Yellow பார்த்தீங்க அப்படின்னா mango yellow colour, lemon yellow கிடையாது, மேங்கோ எல்லோ. அவ்வளோ ஒரு அழகான கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன். இதுதான் உங்களுக்கு முந்தி சைடில் வரும். ஓகேங்களாடா? முந்தி கீழே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் வைப்ஸும் பாடி ஃபுல்லாமே செக்ஸ் பேட்டர்னும் ஃபாலோ பண்ணியிருப்போம். என் டு என்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்டர் கவர் பண்ணியிருப்போம் டபுள் சைடில். ஸோ உங்களுக்கு வியர் பண்ணுறச்சு அவ்வளோ நீட்டான இருக்கும். குட்டி பார்டர் சூஸ் பண்ணுறச்சே நமக்கு ரொம்ப லீனாக நம்மளை காட்டும். ஓகேங்களா? இந்த பா பார்டரோட சைஸ்லேயே நீங்கள் முந்தி இது கூட எடுத்துக்கலாம்டா, ஃப்ளீட்ஸ் கூட எடுத்துக்கலாம். இன்னொன்று இந்த சாரீக்கு ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணணும், அயனிங் பண்ணி தான் கட்ட முடியுன்ற அவசியமே கிடையாது. நார்மலாக நீங்கள் நீட்டாக இப்போ வியர் பண்ணுறச்சே ஜஸ்ட் ஒரு ஃபோல்டுலேயே நீங்கள் ஈஸியாக அந்த சாரியை ஒரு இதுக்கு கொண்டு வந்துடலாம். ஓகேங்களாடா? இப்படி ஒரு தடவை நீட்டாக அமுக்கி கெட்டுறீங்க அப்படின்னாலே அந்த சாரீ அப்படியே உங்கள் பாடியோடு நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட் கன்வீனியன்ட் காட்டன் சாரீ. ஓகேங்களாயா? ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், பர்ஃபெக்டான குவாலிட்டி, பர்ஃபெக்டான சாய்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது it's like a black colour. ஓகேங்களா? வித் ரேடியம் க்ரீன். அவ்வளோ அட்டகாசமான கலர். கண்டிப்பாக உங்களில் எத்தனை பேர் வாட்ரூஃபில் இந்த கலர் காம்பினேஷன் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். யார்கிட்டையுமே இருக்காது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், நியூ லான்ச். ஓகேங்களாடா? இதுக்கு கான்ட்ராஸ்டடான முந்தி பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் பண்ணியிருக்கிறோம். செம சூப்பரான குவாலிட்டி. உங்கள் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு டீமாவோ உங்கள் ஃப்ரெண்ட் மீட்டப் போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட மட்டும்தான் இந்த கலர் சாரீ இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் இந்த கலரில் யார்கிட்டையுமே இருக்காது. ஓகேங்களா? யாருமே லான்ச் பண்ணாத colour Black with radium green. Just ட்ரையில் தான் பார்த்தோம், அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக இருந்துச்சு இது. ஓகேங்களா? வியர் பண்ணுறச்சு அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். இந்த சாரீங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப கலராக இருக்கு, ஃபேராக இருக்கவங்களா இருக்கட்டும், மாநிறமாக இருக்கவங்களா இருக்கட்டும், புது நிறமாக இருக்கவங்களா இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ஓகேங்களாடா? இந்த மாதிரி பிளாக் கலர்ஸ் கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறச்சே உங்களுக்கு வந்து ஒரு ஃபிட் லுக் கிடைக்கும். ஓகேங்களா? இது நீங்கள் எதில் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. Black வந்து யூஸ் பண்ணும்போது அந்த கலர் வந்து நம்மளை ரொம்ப இது பண்ணி கான்ட்ராஸ்ட் பண்ணி காட்டும். அதாவது நம்மளை ஒரு யூனிக்காக காட்டும். அது வந்து அதுவும் வித்து க்ரீனோடங்கும் போது அந்த Black வந்து அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். உங்களோட வாட்ரூஃப், அதாவது உங்கள் பீரோவில் இந்த சாரீ இருக்கவே இருக்காது. இந்த கலர் காம்பினேஷன் அவ்வளோ ஒரு பக்கானவான குவாலிட்டி தான், காம்பினேஷன் தான். ஓகேங்களா? செம சூப்பரான நீட்டான சாரீ, சாஃப்ட் காட்டனு, மல்டிபிள் செக்ஸோடு வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அகெயின் அண்ட் அகெயின் ரீஸ்டாக் வந்துகிட்டே இருக்கும் நியூ பேட்டர்ன். உங்களுக்கு என்ன பேட்டர்ன் இதுக்கப்புறம் கொண்டு வரணும் அப்படின்றதும் நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ரூபா, free shipping all over India. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு மேட்சிங்கான இன்ஸ்கர்ட் கூட செவன் பார்ட் எயிட் பார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் சேர்த்து வாங்கினாலும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ப்ரீமியமான quality, inner wear also available இருக்குது. ப்ரா பேண்டிஸ் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதுவும் சேர்த்து எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.